திலகன் ஒரு பெரிய மரத்துக்கு அடியில நின்று மற்ற நண்பர்களை கூப்பிட்டு இந்த மரத்துக்கு அடியில தோன்றுமாறு சொல்றான். அப்படி அவர்களுக்கு அந்த இடத்துல என்ன கிடைத்திருக்கும்? வாங்க பார்க்கலாம். This for story time. Thilakan Agathiyan எழுதிய புத்தகம் இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கு ஒரு காரணம் இருக்கு என்று சொல்லுகிறான். உடனே சோமு என்ன காரணம் என்று கேட்கிறான். அதற்கு திலகன் இந்த காட்டுக்குள் இதுவரைக்கும் யாரும் வரவில்லை. ஏனென்றால் இந்த காட்டிற்குள் பல மர்மங்கள் நடப்பதால் எல்லோருக்கும் பயம். அதனால்தான் இந்த காட்டிற்குள் இதுவரை யாரும் வரவில்லை. அதனால் அகத்தின் எழுதிய புஸ்தகம் இந்த காட்டிற்குள் தான் எங்கேயோ இருக்கிறது என்று சொல்லுகிறான். உடனே மற்ற அனைவரும் திலகன் சொல்வதை கேட்டுவிட்டு காட்டிற்குள்ள புத்தகத்தை தேடி செல்கிறார்கள். ஆனால் இவர்களால் அந்த புத்தகத்தை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அப்போது எல்லோரும் சோர்வில் உட்கார்ந்து இருக்கும்பொழுது பீமா மற்ற அனைவரையும் கூப்பிட்டு, டேய் புத்தர் சிலையை பாருங்கடா அப்படி என்று சொல்லுகிறான். உடனே எல்லோரும் புத்தர் சிலையை பார்க்கிறார்கள். ஆனால் இவர்களால் அதை நம்ப முடியவில்லை. அது என்னவென்றால் புத்தர் சிலை கண்களில் சிவப்பு கலர் எரிகிறது. இதை பார்த்ததும் மற்ற அனைவரும் பயப்படுகிறார்கள். ஆனால் திலகன் மட்டும் புத்தர் சிலையை பார்த்து மற்ற அனைவரையும் டே என் கூட வாங்கடா என்று சொல்றான். உடனே மற்ற அனைவரும் திலகன் கூட செல்லுகிறார்கள். ஆனால் திலகன் ஒரு பெரிய மரத்துக்கடியில நின்று மற்ற அனைவரையும் இந்த இடத்துல தோன்றச் சொல்கிறான். மற்ற அனைவரும் இந்த இடத்தை தோண்டுகிறார்கள். இவர்களால நம்ப முடியவில்லை. அந்த இடத்துல ஒரு பழைய புஸ்தகம் இருந்தது. அப்படி அந்த புத்தகத்துல என்ன இருந்திருக்கும்? அது அகத்தியன் எழுதிய புத்தகமாக இருக்குமா இல்லையா? தொடர்ந்து பார்க்கலாம். இதற்கு மேல் இந்த கதை எப்படி இருக்கும் என்று உங்களது கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லவும். இதுல யார் சரியாக இந்த கதையை சொல்லுகிறார்கள் என்று பார்க்கலாம். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை தொடவும். அப்பதான் உடனுக்குடன் நமது கதைகள் உங்களுக்கு வரும்.